ஒரு உயிர் காக்கும் உன்னதமான செயல் ஜித்தாவில் I D M F நடத்திய இரத்த தான முகாம். ஜித்தா இந்திய தூதரகத்தின் ஒத்துழைப்புடன் இந்திய மருத்துவர்கள் கூட்டமைப்பு ஜித்தாவில் உள்ள மன்னர் அப்துல் அஜீஸ் பல்கலைக்கழக மருத்துவமனையில் இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்தது. இதில் அறுபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்கள் பதிவு செய்து இரத்த தானம் செய்துள்ளார்கள். இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் இரத்தம் தேவைப்படும் நோயாளிகளுக்கு, குறிப்பாக அபூர்வமான இரத்த வகைகளை ஆபத்துக்கால நோயாளிகள் பயன்பாட்டிற்கு சேகரிப்பது மற்றும் இரத்த தானத்தின் அவசியத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். இந்த முகாமை இந்தி திரு முகமது ஹாசிம் துவங்கி வைத்தார். அவர் இரத்த தானம் அளித்தவர்களிடம் கலந்துரையாடினார். அவரை I D M F தலைவரும் மன்னர் அப்துல் அஜீஸ் பல்கலைக்கழக மருத்துவமனையின் மருத்துவருமான அஷ்பாக் மணியார் மற்றும் I D M F துணைத் தலைவர் மற்றும் நீரிழிவு பராமரிப்பு நிபுணரான டாக்டர் காஜா யாமினுதீன் ஆகியோர் வரவேற்றுள்ளார்கள். இரத்த தானத்தின் மருத்துவ நன்மைகள் மற்றும் முக்கியத்துவங்கள் குறித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு விளக்கினார். I D M F துணைத் தலைவி தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் ரேவதி பாலு, பொதுச் செயலாளர் டாக்டர் சலீம் மற்றும் இணை செயலாளர் டாக்டர் பர்ஹீன் தாகா ஆகியோர் இரத்த தான முகாமை சிறப்பாக நடத்தினார். ஜித்தா தமிழ் சங்கம் மற்றும் I W F குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த இந்திய சமூகத்தினர் இரத்த தான முகாமில் ஆர்வத்துடன் பங்கேற்று அர்ப்பணிப்புடன் தங்களது இரத்தத்தை தானமாக வழங்கியுள்ளார்கள்.